என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். ஒரே நாளில் 36 தாலியை அறுத்த திமுக அரசு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 36 பேர் இதுவரைக்கும் ஒரே நாளில் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரே நாளில் 36 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான தாலிகளை அறுத்து இளம் விதவைகளை உருவாக்கிய தமிழ்நாடு அரசு திமுக அதிமுக இரண்டும் சேர்த்துதான். நேற்று அதிமுக செய்தது, இன்று திமுக செய்து கொண்டிருக்கிறது ஆட்சி அதிகாரத்தை. ஆனா கள்ளச்சாராய உயிரிழப்பு என்பது இன்று, நேற்று, இன்று இந்த 2 தினங்கள்ல மட்டும் 36 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் கள்ளச்சாராயத்தை குடிச்சு. ஆனால் இந்த கள்ளச்சாராயம் குடித்ததால மட்டும்தான் 36 பேர் இன்றைக்கு வரைக்கும் உயிர் இழந்திருப்பதால தமிழ்நாடு முழுவதும் இது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு அரசு விற்கின்ற டாஸ்மார்க் சாராயத்தால. டாஸ்மார்க் சாராயம் என்ன தமிழ்நாடு அரசு விற்கின்ற ஊட்டச்சத்து மருந்தா? அரசு அதிகாரிகள் விற்பது நல்ல சாராயம், அரசுக்கு தெரியாமல் விற்பது கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயம் என்பது திருடு, திருட்டு சாராயம். அரசு விற்பது நல்ல சாராயம். இதுதான் அரசு மக்களுக்கு போதிக்கின்ற நற்செய்தி. ஆனால் உண்மை என்ன? சாராயம் என்பது போதைப் பொருள். அந்த சாராயத்தை தொடர்ந்து குடித்தால் உயிர் இழப்பு நிகழும் என்பது இயல்பு. இதை மக்களுக்கு கொண்டு வந்து புகுத்தியது யாரு? ஆளுகின்ற அரசு, திமுக அரசு, கருணாநிதி அரசு. என் கருணாநிதியோட அரசு கொண்டு வந்து புகுத்தியது, எம்ஜிஆர் அரசு விரிவாக்கம் செய்தது, ஜெயலலிதாவினுடைய அரசு பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் கடைகளை திறந்தது. அதன் பிறகு மீண்டும் கருணாநிதி, மீண்டும் ஜெயலலிதா, மீண்டும் எடப்பாடி, இப்பொழுது மு க ஸ்டாலின், இவர்கள் தொடருகிறார்கள். இதற்கு தடை என்பது இல்லை எந்த அரசு வந்தாலும். தமிழ்நாட்டில் இன்றைக்கல்ல நேற்றல்ல, குறைந்தது 35 ஆண்டு காலமாக ஒற்றை மனிதனாக தமிழ்நாட்டில் மதுவிலக்கை எதிர்த்து போராடுகிற மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் ராமதாசுடைய வார்த்தை அதிகாரத்தில் இல்லாமல் இருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் போராடுவதால அதை தடை விதிக்க முடியவில்லை தமிழ்நாட்டில்.
அதே பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தால் ஒரே நாள் ஒரே நொடி பொழுதில் தமிழ்நாடு முழுவதற்கும் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்திருக்க முடியும். இன்று ஒரே நாளில் 36 பெண்கள் தாலி அறுத்தது மட்டுமல்ல, ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான இளம் விதவைகளையும் விதவைகளையும் இந்த மண்ணில் உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த திமுகவையும் அதிமுகவும் தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி இருக்க முடியும். தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய இழப்புகளை நாம் தொடர்ந்து சந்தித்திருக்க மாட்டோம். ஒரு குடும்பத்தில் தலைவன் இறந்து போனால் அந்த குடும்ப சூழல் என்ன ஆகும் என்பது கருணாநிதிக்கு தெரியுமா? கருணாநிதிக்கும் அன்று தெரியவில்லை, எம்ஜிஆருக்கும் அது புரியவில்லை, ஜெயலலிதாவும் அதை அறியவில்லை, இன்று மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அது தெரியவில்லை. நேற்று உத்தமன் போல் வேஷம் போட்ட எடப்பாடியும் இன்று நீலி கண்ணீர் வடிக்கிறார், அதுவும் உண்மை இல்லை. எல்லாருமே கூட்டு களவாணிகள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு மக்களின் நலனில் முழு அக்கறை கொள்ளுவது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே. ஏனென்றால் பாட்டாளிகளின் உயிர் நாடியாக தமிழ்நாட்டில் இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஒருவர் மட்டுமே தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்று இன்று வரையில் கொள்கையில் இருந்து எல்லளவு கூட பின்வாங்காமல் போராடுகின்ற தலைவர்கள். ஆனா தமிழ்நாட்டில் அவர்களுக்கு பேரு சாதி தலைவர்கள். யார் வைத்தது? இந்த திராவிட பச்சோந்திகள் வைத்தது. ஆனால் அவர்கள் ஒரு சாதிக்காகவோ ஒரு மதத்திற்காகவோ ஒரு இனத்திற்காகவோ ஒரு நாளும் குரல் எழுப்பியது இல்லை. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் மக்களின் உரிமைக்காகவும் வாழ்வியல் உயர்வுக்காகவும் போராடுகிறார். இன்றைக்கு இவ்வளவு பெரிய இழப்பு நடந்திருக்கிறதே கள்ளக்குறிச்சியில, இதுக்கு யார் பொறுப்பேற்பது? தமிழகத்தின் முதலமைச்சர் இப்ப என்ன செய்திருக்கிறார்? ஒரு நபர் ஆணையத்தை அறிவித்திருக்கிறார். 3 மாதத்திற்குள்ளாக இந்த கள்ளச்சாராய உயிர் பலிக்கான ஆய்வை நடத்தி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று. அதன் பிறகு என்ன நடத்தி விடுவீர்கள்? உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் நிவாரண நிதி. போன உயிர் வந்துருமா? 10 லட்சத்தை கொண்டு எத்தனை தலைமுறைகள் அங்கு வாழ்ந்து விடுவார்கள்? இறந்து போன குடும்ப தலைவனுடைய மனைவி பக்கத்துல 10 லட்சம் போய் படுத்துக்குமா? இறந்து போன குடும்ப தலைவனின் பிள்ளைகள் படிப்பை இந்த 10 லட்சத்தை வச்சு காப்பாத்திடுவீங்களா? அந்த குடும்பத்தின் வாழ்நாள் சுமையை இந்த 10 லட்சம் தாங்கிக் கொள்ளுமா? அனைத்திற்குமே நீலி கண்ணீர் வடிக்கும் திமுக அரசு, திமுக காரர்கள் இதை பற்றி பேசுவதற்கு எல் முனையளவு கூட எவனுக்கும் தகுதி இல்லை. திமுக என்பது ஒரு உயிர்கொல்லி அரசு. திமுக துரோக அரசு மட்டுமல்ல, திமுக என்பது தமிழ்நாட்டு மக்களின் உயிர்கொல்லி அரசு. அது ஒரு உயிர்கொல்லி இயக்கம். இன்னைக்கு நேற்று நான் சொல்லல, நான் மக்கள் மத்தியில் பேச ஆரம்பித்த நாள் முதல் பேசுகிறேன். திமுக என்பது அத்தனை அநீதிகளை இந்த மக்களுக்கு இழைத்திருக்கிறது. அதில் முதன்மை அநீதி என்றால் 1970களில் கொண்டு வந்து மக்களின் மூளையை மங்கச் செய்கின்ற மதுவை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு திணித்தது, புகுத்தியது. அதனால் இவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வது.
கள்ளச்சாராயம் குடித்ததால 36 பேர் பலி. நீங்கள் விற்கின்ற நல்ல சாராயத்தை குடிப்பதால ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான உயிர்கள் பலி. அரசு செய்தால் கொலை அல்ல, தனிநபர் செய்தால் கொலை. இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற செய்தி அதுதான். அரசு கொலை செய்தால் அது கொலை அல்ல, தனிநபர் செய்தால் அது கொலை. கள்ளச்சாராயம் விற்றதாக 4 பேர் கைது. நல்ல சாராயம் விற்பவர்களை யார் கைது செய்வது? எவ்வளவு ஒரு கேவலம் பாருங்க தமிழ்நாட்டில். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற மக்களின் மனநிலை எவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்க. ஸ்டாலின் உண்மையிலேயே மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தால் அடுத்த கணம் உங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துட்டு நீங்க தேர்தலை சந்திங்க. திராணி இருக்குதா உங்களுக்கு? இந்த தமிழ்நாட்டை சீர்பட வழிநடத்த எனக்கு தகுதி இல்லை, அந்த தகுதியை நான் இழந்து விட்டேன், இந்த 36 உயிர் பலிக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று பொறுப்பேற்று அடுத்த கணம் உங்களுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்து இருக்க வேண்டும். இதற்குள்ளாக கொடுமை, தமிழ்நாட்டில் நடக்கின்ற கொடுமை அத்தனையும் மக்களுக்கு. ஆனால் ஏற்றுக்கொள்ளாத மக்கள், புரிந்து கொள்ளாத மக்கள், சிந்திக்க தவறுகின்ற மக்கள், மதுவுக்கு அடிமையான மக்கள், 1000த்திற்கும் 500க்கும் அடிமையாகி வாக்கை திருடர்களுக்கே ஆண்டுதோறும் செலுத்திவிட்டு அத்தனை நாட்களுக்கும் திருடர்கள் மடியில் வீழ்ந்து கிடக்கின்ற கேவலமான மக்களாக தமிழ்நாட்டு மக்கள் மாறி போனதால இப்படிப்பட்ட திருடர்களும் கொள்ளையர்களும் கொள்ளைக்காரர்களும் கொலைகாரர்களும் ஆட்சி செய்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறி போனது. தீர்வு எப்பொழுது? எப்பொழுது தீர்வு? திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து எப்பொழுது அகற்றப்படுகிறதோ, திமுக அதிமுக காரர்களால் தொடர்ந்து சாதி கட்சி என்று முத்திரை குத்தப்பட்டு மிகப்பெரிய ஆளுமையை, மிகப்பெரிய ஜனநாயகவாதியை தமிழ்நாட்டில் நிராகரித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் புரிந்து கொண்டு எப்பொழுது நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரித்து அரியணைக்கு கொண்டு வருகிறீர்களோ அன்றுதான் தமிழகத்திற்கு விடிவே தவிர, இல்லை என்றால் இன்னும் 100 ஆண்டுகள் இந்த திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை ஆட்சி ஆண்டாலும் கூட தமிழக மக்களுக்கு மட்டும் விடிவு என்பதே கிடையாது. இப்பொழுது அழிந்து போனது இதுவரையில் 4 தலைமுறை என்றால் இன்னும் 10 தலைமுறைகள் இந்த தமிழ்நாட்டில் அழிந்துதான் போகுமே தவிர அந்த தலைமுறைகள் சீர்பட வாய்ப்பே இல்லை இந்த திராவிட கட்சிகள் மத்தியில்.